Thadayam two point five நேயர்களே வணக்கம். திருச்சி மதுரை செல்லும் ரயில்களின் கால அட்டவணையை மாற்றி தெற்கு ரயில்வே நிர்வாகம் நேற்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி தெற்கு ரயில்வேயில் இயக்கப்படும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில், திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில், பயணிகள் ரயில் உள்பட நாலு ரயில் சேவைகளின் நேரத்தை மாற்றியிருப்பதாக தெற்கு ரயில்வே நேற்று அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ரயில்களின் வேகம் அதிகரிப்பு, கூடுதல் ரயில்கள் இயக்கம் உள்ளிட்ட சில காரணங்களால் ரயில் சேவைகளின் நேரம் இன்று முதல் மாற்றியமைக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் திருவனந்தபுரம் சென்ட்ரலிலிருந்து ராமேஸ்வரம் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் ஒன்று ஆறு மூணு நாலு மூணு திருத்தி அமைக்கப்பட்ட கால அட்டவணைப்படி திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு காலை எட்டு புள்ளி ஐந்து மணிக்கு வந்தடையும். இந்த ரயில் மதுரைக்கு ஒன்பது புள்ளி இருபது மணிக்கும், மானாமதுரைக்கு பத்து புள்ளி மூணு மணிக்கும், பரமக்குடிக்கு பத்து இருபத்தி மூணு மணிக்கும், ராமநாதபுரத்திற்கு பத்து நாற்பத்தெட்டு மணிக்கும், ராமேஸ்வரத்திற்கு மதியம் பன்னெண்டு பதினஞ்சு மணிக்கும் வந்தடையும். திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் வண்டி எண் ஒன்று ஆறு எட்டு நாலு ஒன்பது திருத்தி அமைக்கப்பட்ட கால அட்டவணைப்படி இனிமேல் திருச்சியிலிருந்து காலை ஏழு ஐந்து மணிக்கு புறப்படும். இந்த ரயில் மானாமதுரைக்கு ஒன்பது நாற்பதுக்கும், பரமக்குடிக்கு பத்து எட்டுக்கும், ராமநாதபுரத்திற்கு பத்து முப்பத்தெட்டுக்கும், உச்சிப்புளிக்கு பத்து ஐம்பத்தி நாலுக்கும், மண்டபத்திற்கு பதினொன்று ஒன்பதுக்கும், பாம்பனுக்கு பதினொன்று பத்தொம்போதுக்கும், ராமேஸ்வரத்திற்கு மதியம் பன்னெண்டு முப்பத்தைந்து மணிக்கும் வந்தடையும். திண்டுக்கல் மதுரை செல்லும் பயணிகள் ரயில் வண்டி எண் அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ஏழு புதிய கால அட்டவணைப்படி இனிமேல் திண்டுக்கல்லிலிருந்து காலை ஏழு ஐம்பதுக்கு புறப்படும். தொடர்ந்து அம்பாதுரைக்கு காலை எட்டு ஒன்றுக்கும், கொடைக்கானல் சாலைக்கு எட்டு பத்துக்கும், வாடிப்பட்டிக்கு எட்டு இருபதுக்கும், சோழவந்தானுக்கு எட்டு இருபத்தொம்போதுக்கும், சமயநல்லூருக்கு எட்டு முப்பத்தொம்போதுக்கும், கூடல் நகருக்கு எட்டு நாற்பத்தி ஒம்போதுக்கும், மதுரைக்கு காலை ஒன்பது பத்துக்கும் வந்தடையும். அதேபோல் ராமேஸ்வரம் மதுரை பயணிகள் ரயில், இதேபோல் ராமேஸ்வரம் மதுரை செல்லும் பயணிகள் ரயில் வண்டி எண் அஞ்சு ஆறு ஏழு ஒன்று நா நாலு புதிய கால நேர அட்டவணைப்படி ராமேஸ்வரத்திலிருந்து காலை பதினோரு முப்பதுக்கு புறப்படும். இந்த ரயில் பாம்பனுக்கு பதினொன்று நாற்பத்தி மூணுக்கும், மண்டபத்திற்கு பதினொன்று ஐம்பத்தி மூணுக்கும், உச்சிப்புளிக்கு மதியம் பன்னெண்டு பத்துக்கும், வாலாந்தரவைக்கு பன்னெண்டு இருபதுக்கும், ராமநாதபுரத்திற்கு பன்னெண்டு முப்பத்தொம்போதுக்கும், சத்திரக்குடிக்கு பன்னெண்டு நாற்பத்தாறுக்கும், பரமக்குடிக்கு ஒரு மணிக்கும், சூடியூருக்கு ஒன்று பதிமூணுக்கும், மானாமதுரைக்கு ஒன்று நாற்பதுக்கும், ராஜ கம்பீரத்திற்கு ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கும், திருப்பாச்சேத்திக்கு ரெண்டு ரெண்டுக்கும், திருபுவனத்திற்கு ரெண்டு பன்னெண்டுக்கும், சிலைமானுக்கு ரெண்டு இருபத்தி மூணுக்கும், மதுரை கிழக்கு ரயில் நிலையத்திற்கு இரண்டு முப்பத்தைந்துக்கும், மதுரைக்கு மாலை மூணு அஞ்சுக்கும் வந்தடையும். மேற்கண்ட ரயில்களின் நேரம் மாற்றியமைக்கப்பட்டுள்ள நிலையில் பயணிகள் இந்த புதிய அட்டவணையின்படி தங்கள் பயண திட்டங்களை மாற்றிக்கொள்ளுமாறு தெற்கு ரயில்வே நேற்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நன்றி, வணக்கம்.